புரோக்கர்கள் இல்லாமல் முதலமைச்சர் அலுவலகத்தில் எதுவுமே நடப்பதில்லை. புதுச்சேரி மாநிலத்து அரசுக்கு கட்ட வேண்டிய வரி கட்டப்பட்டதா? வனத்துறை அமைச்சர் கட்டைகள் இவை சம்பந்தமான விவரங்கள் இவ்வளவு இருந்தும் ஏன் சம்பந்தப்பட்டவர்கள் கை நாங்கள் வாடகைக்கு விட்டு விட்டோம், அதனால் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. வனத்துறை அமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். சந்தனக்கட்டைகள் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. எத்தனை ஆண்டுகளாக அந்த தொழிற்சாலை நடைபெறுகிறது? டன் சந்தனக்கட்டைகள் இங்கே வந்திருக்கின்றன. எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்ற விவரம் எல்லாம் பகிரங்கமாக புதுச்சேரி, குறிப்பாக இந்த வனத்துறை அமைச்சருடைய வனத்துறை அமைச்சருடைய மகள் இருக்கின்ற காரணத்தால் தார்மீக பொறுப்பேற்று வனத்துறை அமைச்சர் வனத்துறை அமைச்சர் அந்த வழக்கை மூடி முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த நான்கு நான்கு ஐந்து நாட்களுக்கு நாட்களுக்கு முன்பு அனுமதியை மீறி கட்டிடங்கள் கட்டப்பட்டு அதை சரி செய்வதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மேல்முறையீட்டு குழுவானது அது சம்பந்தமாக விசாரிக்கலாமே தவிர குழுவினுடைய அந்த குழுவினுடைய பல மாடி கட்டிடங்கள் கட்டி இருக்கிறவர்களுக்கு அதற்கான தண்டத்தொகையை கட்டினால் முதலமைச்சர் திரு ரங்கசாமி நடத்தியதை மீறி பல மாடி கட்டிடங்களும் இது போன்று அனுமதி கொடுப்பதற்காக இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இல்லாமல் அந்த குழுவுடைய தலைவராக இருக்கின்ற முதலமைச்சர் உபயோகம் செய்து அந்த கட்டிடங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. புரோக்கர்கள் இல்லாமல் முதலமைச்சர் அலுவலகத்தில் எதுவுமே நடப்பதில்லை. புரோக்கர்கள் தான் இந்த ஆட்சியை நடத்துகிறார்கள். புரோக்கர்கள் தான் நான் சொல்வதற்கு முன்பாக இவருடைய அதற்கு வசூல் செய்து கொடுப்பது கொடுக்க புரோக்கரும் இருக்கிறார். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்கு கொடுத்துக் கொள்வது என்று நினைத்து மாநில மக்கள் அனைவருக்கும் தெரியும், இது ஒன்றும் புதிதல்ல.